வணக்கம் நேர்களே. 25ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, தன்னம்பிக்கை தேவை, அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ரிஷபராசி நேர்களே, செல்வாக்கு உயரும், புதிய திட்டங்கள் வெற்றி தரும். மிதுன ராசி நேர்களே, உங்கள் கனவுகள் நனவாகும், தைரியமாக செயலாற்றுங்கள். கடகராசி நேர்களே, பெரியோர் உதவி, குடும்பத்தில் மனமகிழ்ச்சி. சிம்மராசி நேர்களே, தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும், புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். கன்னிராசி நேர்களே, நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும், பெரியோர் உதவி உண்டு. துளாராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும், புதிய உறவால் மனமகிழ்ச்சி. விருச்சிக ராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் கிட்டும், நீண்ட கால ஆசை நிறைவேறும். தனுசு ராசி நேர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள், பொருளாதார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கலாம். மகர ராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த சூழல் உருவாகும், குடும்பத்தில் தடைகள் விலகும். கும்பராசி நேர்களே, அவதானம் தேவை, அவசர முடிவுகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். மீன ராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள், தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும்.